Rise above. Ariza shirts and trousers.
கிட்ட இருந்தவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
சொந்த வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது எனக்கு, யாரும் கிடையாது. ஆனால் அது மாதிரி இருக்கிறேங்க. கடனை கொண்டு போயிட்டு கூட நல்லா இருக்கும். வாடகை கட்ட முடியல. நம்மளுக்கு செலவுக்கு யாருன்னா 10 ரூபா கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்துனுக்குறோம். நல்லா வேலைக்கு போயின்னு வந்துருந்தாங்க இருந்தேன். பூ கடைக்கு போயிட்டு பூ வாங்கின்னு வந்தோம். வரும்போதே ஒரு மயக்கமாக இருந்தது எனக்கு. வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா நேரம் இருக்கும். பாத்ரூம் போகலான்னு இருந்தால் கையும் காலும் சுத்தமாகவே வரல.
உங்க வீட்டுக்காரர் தான் உங்களை பார்த்துக்கிறாரு.
எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாருங்க. என்னை இட்டு பாத்ரூமில் உட்கார வச்சு லெட்டின் முதல்ல கொண்டு அவர் தான் கழுவி விட்றாரு, போகிறாரு வேலையா.
என்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்காக நான் செய்கிறேன். அவ்வளோ.
என்னை இந்த அளவுக்கு பார்த்துக்கிறாருன்னா அவர் எனக்கு தெய்வம். 1000 பேர் 1000 சொன்னோட அவர் என்னை விட்டு கொடுக்க மாட்டார் யாருக்கிட்டே. நான் பார்த்துக்கிறேன் என் பொண்டாட்டியை.
நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். அதுக்கப்புறம் கடவுள் விட்டபடி ஆகும்.
நீங்க என்னெல்லாம் வேலை செய்றீங்கண்ணா?
பெயிண்டிங் பண்ணுவேன், பாலிஷ் வேலை, வார்னிஷு. இந்த வார்னிஷ் போடுறதுனால தான் வந்ததே எனக்கு.
வார்னிஷ் பண்ணனால என்னாச்சு?
கெமிக்கல் ஸ்மெல்லு மூக்கில் போச்சுன்னு வச்சுக்கோங்க, மூச்சு திணறல, லிவர் இதுவாகும்.
நான் நேற்றோடு அவருக்கு ரொம்ப முடியாத ஆகி போச்சுங்க. அவருக்கு முன்னாடி என்ன கூட்டுங்க, எனக்கு முன்னாடி அவருக்கு ஒன்றும் கூடாது. அவரே இல்லைன்னா நான் இல்லை.
நேற்று என்னாச்சு உங்களுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு?
நேற்று நல்லா தான் இருந்தேன், ஃபிக்ஸ் மாதிரி ஜுரம்.
ஒரு சொந்த வீடாக இருந்தோம்னா எக்கடான்னு கிடக்கலாம். யாரும் நம்மளை வந்து கேட்க போகிறது இல்லை. எதுவுமே இல்லாத அனாதை மாதிரி படுத்துன்னு கிடக்குறோமே.
இன்னைக்கு ஜெயபாலன் பட்டம்மாள் அவங்களுடைய வாழ்க்கையை தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த பதிவை பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு அவசியம் இருக்குங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கணவன் மனைவி விலகி நிற்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். ஆனாலுமே தன்னுடைய மனைவி படுத்த படுக்கையாக 6 ஆண்டுகளாக இருக்கும்போது கூட ஒரு பெயிண்டர் வேலையை பார்த்தும் அவங்கள காப்பாற்றக்கூடிய ஒரு கணவர், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காதல், அந்யோன்யம், இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த பதிவு. இன்னைக்கான தேதிக்கு நிச்சயமாக அவசியமான பதிவாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம். அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். எவ்வளோ வருஷமா இப்படி இந்த படுத்த படுக்கையாக இருக்கு?
6 வருஷமாக இருக்கிறேங்க.
6 வருஷம்.
6.
என்னாச்சுங்கம்மா?
எனக்கு டென்ஷனில் கை கால் விழுந்து போச்சு. எனக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம். பசங்களாம் யாரும் ஒன்றும் இல்லை இங்கே பக்கத்தில். ஒரு பையன் மைசூரில் இருக்கிறான். ஒரு பாப்பாவை கட்டி கொடுத்துட்டேன். நாங்கள் 2 பேர் தான் தனியாக இருக்கிறோம். வீட்டு வாடகை கொடுக்கணும். கொடுத்துறோம் இருக்கிறோங்க. வாடகை தான். சொந்த வீடெல்லாம் ஒன்றும் கிடையாது எனக்கு, யாரும் கிடையாது. நானும் அது மாதிரி இருக்கிறேங்க.
ரொம்ப கஷ்டப்படுறேங்க நான். கடவுளை எனக்கு கொண்டு போயிட்டு விட நல்லா இருக்கும்.
அழாதீங்கம்மா. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் பூ கட்டி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பெயிண்ட் வேலைக்கு போவார். இப்போ அவருக்கு உடம்பு முடியல. என்ன பார்த்துன்னு உட்காந்துருக்கிறார் வீட்டில். யாருன்னா பக்கம் பக்கம் சோறு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றேன். வாடகை கட்ட முடியல. நம்மளுக்கு செலவுக்கு யாருன்னா 10 ரூபா கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்துன்னுக்குறோம். எங்கள் பையனும் வசதியெல்லாம் கிடையாது. அவனும் கூலி வேலை செய்கிறவன் தான். அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்குது. அவனுக்கு அடிக்கடி வந்து பார்க்க முடியல. அவர் ஃபோனோட இல்லைங்க அவங்ககிட்ட பேசுறதுக்கு. எனக்கு அந்த நிலைமையில இருக்கிறேன். யாருன்னா பக்கத்து வீட்டில் வாங்கி கொஞ்சம் பேசுவேன், அவங்ககிட்ட பேசணுன்னா.
அம்மா எப்படி என்ன நடந்ததும்மா? இப்போ நல்லா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க நீங்க.
நல்லா வேலைக்கு போயின்னு வந்துருந்தாங்க இருந்தேன்.
ஆ.
எனக்கு கடங்காரருக்கு ஒருத்தருக்கு பணம் வட்டி பணம் கட்டல. அவங்களுக்கு கட்டுறதுக்கு வந்து என்னை கேட்டாங்க. ஒரு 2 நாள் பொறுத்துங்க, எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போனால் இல்லை எனக்கு எதனா காசு வந்தால் தரேன். அவங்க வந்து என்னை கையை பிடிச்சாங்க ரோட்டில் கடை மேலே உக்காந்துருக்கும் போது. ஏங்க ரோட்டில் வந்து அசிங்கமாக கையை பிடிக்கிறீங்கன்னு கேட்டேன். எனக்கு வட்டி பணம் இப்போவே வச்சு ஆகணும், நாங்கள் என்னால் இப்போ முடியாதுன்ட்டு அதே மூலையில் கடைக்கு போயிட்டேன் நான். பூ கடைக்கு போயிட்டு பூ வாங்கின்னு வந்தோம். வரும்போதே ஒரு மயக்கமாக இருந்தது எனக்கு. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஹவுஸ் ஓனர்கிட்ட சொன்னேன் நான், எம்மா இந்த மாதிரி எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. அவர் அன்றைக்கில வெளியே எங்கேயோ போயிருந்தார். வந்தோடனே சொன்னாங்க வீட்டுக்காரம்மா, உங்கள் பொண்டாட்டிக்கு மத்தியானத்துலேருந்து உடம்பு நல்லா இல்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போகணும். என்கிட்ட இப்போ பணம் ஒன்றும் இல்லைம்மா கூட்டின்னு போகிறதுக்குன்னாரு. அவங்க நான் வேணால் தரேன் இட்டுன்னு போங்கன்னாரு. இல்லைம்மா நாளைக்கு வெள்ளிக்கிழமை வியாபாரம் பார்த்துட்டு நான் போகிறேம்மான்னா அன்றைக்கி நைட்டு படுத்தேன். சாப்பிட்டுட்டு சாப்பாடு வச்சு நானே சாப்பிட்டோம் 2 பேரும். சாப்பிட்டு படுத்தா நல்லா நேரம் இருக்கும். பாத்ரூம் போகலான்னு ஏந்தால் கையும் காலும் சுத்தமாகவே வரல. உடனே என்னை இப்போ ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போனதுக்கு ராயப்பேட்டைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போனோடனே தலையில் ஸ்கேன் எடுக்கணுன்ட்டாங்க. பணம் கேட்டாங்க, 80,000 கேட்டாங்க. தலையில் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு. எங்களுக்கு அவ்வளோ வசதி கிடையாதுங்க, நான் பூ வியாபாரம் பண்ணுறேன், அவர் கூலி வேலை அப்படின்னு. காப்பீடு திட்டம் இது இருக்கான்னு கேட்டாங்க. இருக்குங்கன்னு. அப்புறம் அம்மா கொடுத்தது இருந்தது, அது எடுத்துன்னு வந்து அந்த பணம் வர வச்சு எடுத்துக்கின்னு இந்த ஸ்கேன் எடுத்தாங்க. தலையில் எடுத்ததுக்கு ப்ளட்டு கட்டியிருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்கலை. வேணாம், எனக்கு 3 நாள் சுய நினைவே இல்லாத இருந்தாங்க. வந்து எடுக்கும் ஆப்ரேஷன் பண்ணாதீங்க, வாழ்வா சாவா அவங்க இப்படியே இருந்துட்டாங்கன்னா அவட நம்ம பார்த்தோன்னா அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி இங்கேயே அமுச்சு விட்டாங்க. பிள்ளை கேகே நகரில் அமுச்சு விட்டாங்க.
கேட்குங்க.
9 மாதம் இருந்தேன் அந்த ஹாஸ்பிட்டலில். 9 மாதம் அந்த டாக்டருங்கெல்லாம் பார்த்தாங்க கொண்டாங்க, ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் என்னை வீட்டுக்கு அமுச்சிட்டாங்க. மாதம் மாதம் போய் மாத்திரை வாங்கினாந்து அந்த மாத்திரை தான் சாப்பிட்டுன்னுக்கிறேன். ரத்தம் அந்த மாத்திரையில் கரையணும். இப்படியே தான் இருக்குது. கையும் தூக்க முடியல.
என் கால் அப்படியே மரத்து போன மாதிரியே இருக்குது. யாரையாவது பிடிச்சிருந்தா பாத்ரூமுக்கு கொல்ல அவர் தான் இட்டுன்னு போவார். குழம்பு கிடம்பு ஊற்றுறதா இருந்தால் பாத்ரூமுக்கு இட்டுன்னு போகிறதா இருந்தால் கூட அவர் தான் இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வந்து விட்றாரு. வேறு யாரும் எனக்கு ஒத்தாசை கிடையாது, யாரும் இல்லை. என் கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, எங்கள் மாமியார் வீட்லேயும் யாரும் இல்லை, தனியாக தான் இருக்கிறோம்.
உங்கள் வீட்டுக்காரர் தான் உங்களை பார்த்துக்கிறாரு.
அவர் தான் பார்த்துக்கிறாரு. அவருக்கு வேலை வெட்டி ஒன்றும் இல்லை. வீட்டு வாடகை கூட கட்டாதே கிடக்குது. அந்த நிலவரத்தில் தான் இருக்கிறோம். எங்கள் பொண்ணும் வசதியாக இல்லை, என் பிள்ளையும் வசதியாக இல்லை. அவங்கவுங்க சாப்பிட்றது பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
என்ன அவங்க வர்றாங்க போகிறதெல்லாம் உண்டுங்களா?
சாப்பாடு வரைக்கும் கொடுத்து அனுப்புவோம். என் பொண்ணு எங்கள் வீட்டு வேலை செய்கிறா, அங்கே கொடுக்குற சாப்பாட்டை கொடுத்து அனுப்புவோம், சாப்பிட்றோம்.
உங்களால் எந்திரிச்சு நடக்கிறது அதெல்லாம் முடியுங்களா?
ஒன்றும் முடியல. யாரையாவது பிடிச்சின்னா கொஞ்சம் நடப்பேன், தனியாலாம் எழுந்து நடக்க எடுக்க முடியல. முந்தாச்சிக்கிட்ட கூட ஒரு வீல் சேர் வாங்கி கொடுறி கொஞ்சம் உட்கார வச்சு அப்போ அவர் கொஞ்சம் நல்லா இருந்தார். அப்படியே வெளியே கிளியே வரேன்னா வாங்கி தரேன், யாருக்கிட்ட கேட்டேன்னா அவள் அதோட வாங்கி தரல, வாங்கி தராத விட்டாங்க. அப்படியே தான் படுத்துன்னு கிடக்குறேன். தெரிஞ்சவங்க யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்கன்னா 150 கையில் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுருந்தா செலவு பண்ணிடுவேன். என் தலை எழுத்து.
இப்போ வீட்டுக்காருக்கு பெயிண்டிங் வேலை போயிட்டு இருந்தார் இல்லையா?
இல்லை, இப்போ அந்த வேலையும் இல்லை, வேலையே இல்லை.
இப்போ வேலை இல்லை.
6 மாதமாக வீட்டில் தான் இருக்கிறாரு. அவருக்கும் உடம்பு முடியல. என்னை பார்த்து பார்த்து நைட்டு போகல பாத்ரூம் கிட்டே போகிறது கொள்வது, அவருக்கும் உடம்பு முடியாது தான் கிடக்குது.
அப்போ இந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு இந்த 6 மாதம் அப்போ என்ன
இல்லை, அவங்க இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, நீ இவ்வளோ நாளாக இருக்கிற, 13 15 வருஷமாக இருக்கிற அந்த வீட்டில் நான், உடம்பு நல்லானா கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரின்ட்டு இருக்கிறோம். எங்கள்
இந்த வீட்டுக்காரங்க வந்து ஒன்றும் கேட்கறது இல்லை, அதனால இருந்துக்க முடியுது.
கேட்கல, இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 1000 500 அப்படி கொடுப்போம். வேலைக்கு போனார்னா. இல்லைன்னா பரவாயில்ல இருக்குங்க அப்படின்றாங்க. அவங்களும் ஒரு நேரத்தில் சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம். கண்டிஷனாக இப்போ கேட்குறதில்ல. ஒரு 6 மாதமாக எங்களை ரொம்ப எதுவும் கேட்கறது கிடையாது. ஹவுஸ் ஓனரும்
இப்போது இருக்க இருக்க உடம்பு பலவீனமாக தான் ஆகுதுங்களா?
ஆமாம், வசதி இல்லை. எந்த டாக்டர்கிட்டையும் போய் பணம் கொடுத்து பார்க்கறதுக்கே எனக்கு வசதி யாரும் இல்லை பார்த்து செலவு பண்ணுறதுக்கெல்லாம். இந்த கவர்மெண்ட் மாத்திரை தான் வச்சு சாப்பிட்டுன்னு உட்காந்துருக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கடன் பிரச்சனையில் அவங்க கையை பிடிச்சி அந்த கடனை கேட்ட சம்பவத்துக்கு அப்புறம் தான் இப்படி நடந்ததா?
அன்றைக்கி நைட்டே நடந்தது இது மாதிரி எனக்கு வருத்தத்தில்.
அந்த வருத்தத்தில் நடந்தது.
அவங்க நல்லா இருந்தவன், அவர் வேலைக்கு போவார், நான் மொராசெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன், பூ வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுமா உங்கள் வாழ்க்கையை?
எந்த கஷ்டமும் இல்லை. கடன் வாங்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் கடமாக ஆகிட்டேன்.
இப்போ வீடு முழுக்க வந்து இப்போ எப்படி சொல் நீட்டாக இருக்குது அப்படின்னா அவர் தான் பார்த்துக்கிறாரா?
எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாருங்க.
எல்லா வேலையும் அவர் சமைக்கிறது.
எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஆமாம், என்னை இட்டு பாத்ரூமில் உட்கார வச்சு லெட்டின் முதல்ல கொண்டு அவர் தான் கழுவி விட்றாரு, போகிறாரு. வேறு யாரும் அவர் தான் பண்ணுறாரு எல்லாமே.
நீங்க தான் வந்து இப்போ 6 வருஷமாவும், 6 வருஷமா இல்லை, மொத்தமாகவே அவங்கள பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
உங்களுடைய திருமணம் எப்படி நடந்தது? இப்போ பெரியவங்க பார்த்து வச்ச திருமணமா?
இல்லை இல்லை, நானே இஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஆ. காதல் திருமணம்.
ஆமாம்.
சரி, எப்படி எங்கே பார்த்தீங்க, எப்படி நடந்தது?
இப்போ எங்கள் வீடு மேலே, இவங்க வீடு கீழே.
ஆ. ம்.
அப்படி இருக்க சொல்ல பேச்சுவார்த்தையாகி அப்படியே இது பண்ணி நான் நிறைய
ம்.
ஆசையும் வரல இன்னும்.
ஆ.
எதிர்ப்பு, உங்களை இது பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் மீறி தான் உங்களை நான் எடுத்து இது பண்ணி.
ஓ! எவ்வளோ சந்தோஷமா இருந்ததுண்ணா உங்கள் வாழ்க்கை?
நான் ஒரு சந்தோஷமாக தான் இருந்தோம்.
நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க.
இப்போ கூட சந்தோஷமாக தான் இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிள்ளைங்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க.
இப்போ அவங்களுக்கு திடீர்னு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி கை கால் விழுந்துருச்சு அப்படிங்கும்போது, அது அப்போ எப்படி இருந்ததுண்ணா?
மனசு வேதனை தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். அதுக்கப்புறம் கடவுள் விட்டபடி ஆகட்டும்.
இப்போ இந்த 6 வருஷம் பணிவிடையெல்லாம் நீங்கள் தான் செய்கிறீங்களா? சாப்பாடு செய்கிறது?
ஆமாம், எல்லாமே நான் தான் செய்கிறேன். சமையல் பண்ணுறது, அவங்கள குளிப்பாட்டுறது, லெட்டின் கூட்டின்னு போய்ட்டு எல்லாமே நான் தான். துணியிலேருந்து கசக்குவேன், எல்லாமே நான் தான் பார்த்துக்குவேன்.
சாதம் ஒட்டி தான் கொஞ்சம் அள்ளி சாப்பிடுவேன். இந்த டீ கொடுத்தாங்கன்னா குடிப்பேன். மீதி எல்லாமே அவர் தலை வாடுறதுலேருந்து பாத்ரூம் கூட்டுறது, உடம்பு துணி மாற்றுறது எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. வேறு யாரும் இல்லை எனக்கு செய்கிறதுக்கு. எங்கள் பொண்ணெல்லாம் அடிக்கடிக்க வராது. அவங்க பெரிய குடும்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க மாமியார் மாமனார்லாம் இருக்கிறாங்க கூட. அதனால் அடிக்கடிக்கு வரமாட்டாள்.
இப்போ இந்த 6 வருஷத்துல நீங்கள் வெளியே எங்கேயுமே போனது இல்லையாம்மா?
எங்கேயுமே போகலங்க, எங்கேயுமே போக முடியல.
வெளியே பக்கத்தில் கூட எங்கேயும் போகணும்.
உட்காந்து அங்கே உட்காருவார், அந்த சேரை போட்டு உட்கார வைப்பார் கொஞ்ச நேரம் காற்றாட்டமாக. இல்லைன்னா வேறு எங்கேயுமே போனது கிடையாது. நான் வீட்டில் தான் கிடக்குறேன்.
இப்படி மனைவிக்கு கூட இருந்து செய்யறது பாக்கியம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது இல்லையா? அது நிஜமாவே எப்படி இருக்குண்ணா?
நான் அதை பற்றி ஃபீலிங் பண்ணுறதே கிடையாது. இவ்வளோ வேலை செய்யணுமா அவங்களுக்கு அப்படி இப்படின்னு. என்னை நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்காக நான் செய்கிறேன், அவ்வளோ.
அழாதீங்கம்மா. இப்போ என்னென்ன வேலை, நீங்கள் என்னெல்லாம் வேலை செய்கிறீங்கண்ணா?
நான் வந்து பெயிண்டிங் பண்ணுவேன், பாலிஷ் வேலை, வார்னிஷு. இந்த வார்னிஷ் போடுறதுனால தான் வந்ததே எனக்கு.
வார்னிஷ் பண்ணனால என்னாச்சு?
டோரு அந்த கெமிக்கல் ஸ்மெல்லு அது மூக்கில் போச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ளே இதாகும், அப்படியே சளி மாதிரி மூச்சு திணறல், லிவர் இதாகும், நிறைய ப்ராப்ளம் இருக்குது அதில்.
அதுக்கப்புறம் அந்த வார்னிஷ் இது பண்ணுறது இல்லை.
ஆமாம்,
உங்க வீட்டுக்காரர் இவ்வளோ வருஷம் உங்களை பார்த்து பத்திரமா வச்சிருக்காரு.
எனக்கு அவர் இல்லைன்னா அவ்வளோதாங்க. நான் நேற்றோடு அவருக்கு ரொம்ப முடியாத ஆகி போச்சுங்க. அவருக்கு முன்னாடி என்னை கூட்டுங்க, எனக்கு முன்னாடி அவருக்கு ஒன்றும் கூடாது. அவரே இல்லைன்னா நான் இல்லை.
என்னாச்சு அவருக்கு நேற்று?
ஒரு வாரமாக ஒரு ஜுரங்க, ஃபீவர் வந்து குளிர் ஜுரம் மாதிரி வந்து பொத்து பொத்துன்னு ஊந்துட்டார் நேற்றுக்கு 2 வாட்டி.
ஃபீவரு, இப்படி குளிர் ஜுரம் மாதிரி.
நேற்று என்னாச்சு உங்களுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லி?
நேற்று நல்லா தான் இருந்தேன் காலையில் வரைக்கும்.
பழது குடித்தார் கஞ்சி,
பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது, அதை சாப்பிட்டேன்.
ஆ ஆ
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே ஒரு மாதிரி ஃபிக்ஸ் மாதிரி ஜுரம், அப்படியே கை காலெலாம் உதறுது.
குளிர் ஜுரமாக வந்துடுச்சு.
அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்ஜெக்ஷன் பண்ணேன். அதனால்
அப்புறம் ஒரு சரியாயிடுச்சு.
நம்ம எல்லாம் நல்லா இருந்தோமே, இன்றைக்கி என் நிலமை இப்படி இருக்குதா, 4 பேர் மாதிரி நடக்க முடியலையே, கௌரவமாக இருக்க முடியலையே, நம்ம புருஷனுக்கும் வேலை வெட்டி இல்லாத இருக்குதே அப்படின்னு நினைப்பேன். ஒரு சொந்த வீடாக இருந்தோம்னா எக்கடான்னு கிடக்கலாம், யாரும் நம்மளை வந்து கேட்க போகிறது இல்லை, வாடகை கூடன்னு கேட்க போகிறது. சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் அக்கடான்னு கிடப்போம் வீட்டில். எதுவுமே இல்லாத அனாதை மாதிரி படுத்துன்னு கிடக்குறோமே. இவர் எங்கன்னா ஒரு நாள் 2 நாள் யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா போவார் வேலைக்கு. அவர் வர வரைக்கும் படுத்துன்னு கிடப்பேன். இந்த வீட்டுக்காரம்மா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசும் என்கிட்ட, என்னடி பண்ணுற, சாப்பிட்றியா, டீ தரட்டுமா குடிக்கிறியான்னு அவங்க வந்து கேட்பாங்க. அதெல்லாம் நினச்சி தான் பார்ப்பேன். எனக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், நகை வேணும், நட்டு வேணும்லாம் நான் நினச்சதே இல்லை. கடவுள் கொடுத்த கை கால் நல்லா இருந்தால் போதும், கடன் இல்லாத சோறு துண்ணு இருந்தால் போதும்னு தான் நினச்சேன். எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஏன் நட, ஏன் படுத்துன்னு கிடக்கு, என்னால் முடிஞ்சால் நடக்காது. 5 நிமிஷம் உட்கார மாட்டேன் ஒரு இடத்துல, நான் ஓடிக்கினே இருப்பேன். அதுக்கே ஒரு ஒரு வாட்டி ஹவுஸ் ஓனரோட திட்டுவாங்க, கொஞ்ச நேரம் படுத்தா என்னடி, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தான் உட்காரண்டி, அம்மா மணி ஆகிடுமா, பூ கடைக்கு போகணுமா, நான் அங்கே வேலைக்கு போகணுமாம்மா, இங்கே வேலைக்கு போகணுமான்னு ஓடிக்கின்னு தான் இருந்தேன்.
இப்போ இவ்வளோ வருஷம் இப்படி படுத்த படுக்கையாக இருக்கிறதுனால என்னெல்லாம் பிரச்சனை இருக்குமா?
எனக்குன்னு இந்த கை ஃபுல்லாக வலிக்குதுங்க. இந்த கால் தொடையிலேருந்து அது வரைக்கும் ரொம்ப வலி. இந்த கால் மரத்து போகிற மாதிரி ஆகுது அப்பப்போ. மாத்திரை தான் போட்டுன்னுக்கிறேன்.
இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? என்ன இருந்தால் ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கும்?
என்னங்க நெட்டுமே ஹாஸ்பிட்டல் யாருன்னா பார்த்தாங்கன்னா பரவாயில்லங்க. கொஞ்சம் பணம் இருந்தால் கொஞ்சம் கடன்காரங்க கடன் எல்லோரும் வந்து பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் வாங்கின கடன்காரெலாம் வந்து பார்த்தாங்க. உடம்பு நல்லாகட்டும், நீ பாருப்பா அவங்கள, உடம்பு நல்லா வந்தால் கொடுங்க கடன் அப்படின்ட்டு தான் போய்க்கிறாங்க.
அந்த மருத்துவத்துக்கு யாராவது சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஏன்னா நடக்க முடிஞ்சாட அப்படி போய் எங்கன்னா பிச்சையோட எடுப்பேன், அது மாதிரி இருக்குது. என்னால் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுறது. ஒரு நாள் இலவச மாதிரி எதுவும் கொடுப்பாங்க, டெய்லி கொடுப்பாங்களா நம்மளுக்கு?
என்ன என்ன சொல்கிறாங்கம்மா?
சாப்பாட்டுக்கெல்லாம் சொல்கிறேன்.
இல்லை, என்னெல்லாம் பேசுகிறாங்க?
இப்படியே படுத்துன்னு கிடக்குறியே, உன் மக்க மனுஷன்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டேன்றாங்களே, போக மாட்டேன்றாங்களே அப்படின்றாங்க. அவர் கூட பிறந்தவங்களும் சரியில்லை, என் கூட பிறந்தவங்க ஒருத்தரோடு இல்லை. நான் என்ன பண்ண முடியும்?
இப்போ குறிப்பாக உங்கள் காதலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேங்க. இப்ப எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது? எவ்வளோ நாள் அது காதலிச்சு எப்படி அது திருமணத்தில் முடிஞ்சது?
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா எங்கள் சிஸ்டருங்க எல்லாமே எதிர்ப்பாக தான் இருந்தாங்க. நான் சொல்லிட்டேன், என்னை விரும்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா என் லைஃப் அவங்களோட செட்டில் ஆகட்டும். அதனால் நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அதோடு வந்துட்டேன். இவங்களை கூப்பிட்டு அது நீ வந்தோன்னா இன்றைக்கி வரைக்கும் அப்படியே இவங்களை வச்சுன்னு அப்படியே போய் அக்கா தங்கச்சிங்க யாரையும் நான் போய் பார்த்ததே இல்லை. இது வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு கூட ஒரு கஷ்டன்றதுனால போய் கேட்டதும் கிடையாது, எதுவுமே கேட்டது கிடையாது. என்னுடைய அந்த கஷ்டம் என்னோடய போயிடணுன்ட்டு நான் அப்படி இருக்கேன்.
இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, சில பேர்லாம் பேசுகிறாங்க இப்படி படுத்த படுக்கையாக இருக்கும்போதுன்னு, அந்த மாதிரி உங்கள் காது பட யாராவது பேசுறது உண்டா?
அது நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. இவங்கக்கிட்ட யாருன்னா வருவாங்க, லேடிஸுங்க தானே, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இந்த ஸ்ட்ரோக்கு பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதனால் அவங்க வந்து எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அதான் நான் சொல்லுவேன் எங்கள் ஒய்ஃபுக்கிட்ட, யார் என்ன சொன்னாலும் அது கேர் பண்ணாத, அது இது பண்ணிடு, நம்மளுடைய வலி நம்மளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி.
ஒரு முறை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க தலையில், அது வேண்டான்னு சொல்லிட்டீங்க, அது என்ன காரணம்?
அது வந்து ஹெட்டு ஓப்பன் பண்ணி இது பண்ணுறாங்க. சில பேர் வந்து
ஆனால் கையெழுத்தெல்லாம் கேட்டாங்க.
நல்லா நல்லா ஆயிடுது, சில பேருக்கு வந்து இது ஆகுது. அதனால வேணான்ட்டேன்.
அவங்க கூடவே இருக்கணும்.
ஆமாம், நான் அந்த ஹாஸ்பிட்டல்லே 2-3 பேர் பார்த்துட்டேன்.
இப்போ உங்களுக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா எல்லாரும்
போவேன், எல்லா ஃபங்க்ஷனும் போயிருக்கேன். எம்ஜிஆர் வீட்டு ராமாவரம் போவேன். அங்கே போய்ட்டு மனு கொடுத்துட்டு எம்ஜிஆருக்கு மனு கொடுப்போம். அவர் வீட்டில் சாப்பிடுவோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே வருவோம்.
ஏன்னா இந்த படங்கள்லாம் இப்போ அவங்க சொன்னாங்க எம்ஜிஆர் அவங்க இப்போவும் முத்தம் கொஞ்சுறாங்க எம்ஜிஆருக்கு. உங்களுக்கும் அவ்வளோ பிடிக்குமா?
எம்ஜிஆர்னால் எனக்கு உயிர்.
ஆ.
அவர் தான். ஏன்னா நான் 1965 பர்மாலேருந்து வந்தேன்.
ம். ஓ.
வந்து ஹார்பரில்
ம்.
சாப்பாடு சாப்பிட்றோம், உட்கார வச்சு எங்களை சாப்பாடு போட சொல்ல எம்ஜிஆர் தான் வந்து சாதம் போட்டார் எல்லாருக்கும்.
ம். ஆ.
அப்போ தான் பார்த்துட்டு யாருன்னு சொன்னாங்க, இவர் தான் எம்ஜிஆர் அப்படின்னு.
ஆ. ம். ம்.
அதுலேருந்து தான் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
ம். இது என்ன படம்? எங்கள் குடும்ப தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் ஒரு படம்.
இது வந்து ஒரு கட்சிக்காரங்க மூலிமா வந்து கொடுத்தது.
இப்போ என்ன இருந்தா உங்க வாழ்க்கைக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
எனக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு இடம் வீடு இருந்தால் என் வாழ்க்கையை அப்படியே ரன் பண்ணின்னு
வாடகை இல்லாத இருக்கலாம். வாடகை ஒன்று.
வச்சுக்கின்னு இவங்கள இது பண்ணின்னு போயிடுவேன். வேறு ஒன்றும் நம்மளுக்கு தேவை.
அது இருந்தா உங்க வாழ்க்கைக்கு.
ஆமாம், கை கால் கடவுள் கொடுத்த கை கால் இருக்குது, உழைப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருந்தாக்கா நம்ம அதை வச்சுக்கின்னு ஏதாவது ஒன்று பண்ணின்னு போயிடலாம்.
இப்போ நிறைய விவாகரத்து நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். அது காதல் திருமணமா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க பார்த்து திருமணம் பண்ணி வச்சிருந்தாலும் ரொம்ப குறுகிய காலத்திலேயே சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இவ்வளவு தூரமும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு ஆசையா ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி சண்டை போட்டு பிரிகிறவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சண்டை வரலாம். ஒருத்தர் வந்து ரொம்ப இதாக பேச சொல்ல ஒரு ஆம்பளை வந்து ஒதுங்கி போயிடணும், அங்கே நிற்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேரும் நின்னோம்னா ஒரே ஈக்குவலாக பேச்சு வளரும், அது பிரச்சனையாகி பிரிவு வரும்.
எனக்கு தான் கோவம் நிறைய வரும்.
ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகணும். ஒரு அம்மா அவங்க ஒய்ஃபு பேசுகிறாங்கன்னா ஹஸ்பண்ட் என்ன பண்ணால், சரி நீ பேசு அப்படின்னு போயிடணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு அந்த சப்ஜெக்டை நிறுத்திடுவாங்க.
ஏட்டிக்கு போட்டியா பேசக்கூடாது.
ஆமாம், ஏட்டிக்கு போட்டியாக பேசவும் கூடாது. அதுதான் வந்து பிரச்சனையே.
எங்களுக்கு அவருக்கும் சண்டை வரும், வராதெல்லாம் இல்லை. நான் சட்டையோடு பிடிச்சி அடிச்சிருக்கேன் அவரை, சம்பளம் கொடுக்கலையே வேலைக்கு போக மாட்டேன்றேன்னு. வந்தவோட ஏ கம்முன்னு இரு, நாளைக்கு சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து தரேன், இன்றைக்கி முடியல என்னால் வந்துட்டேன்டி வேலையிலேருந்துன்னுவார். அப்படியே நான் கத்துனாவோட நிற்க மாட்டார், அதுக்கு போயின்னே இருந்துருவார். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துப்போம். அப்புறம் வந்தால் யாருக்கு நம்மளுக்கு அவரை விட்டால் நம்மளுக்கு யாரும் இல்லை, என்னை விட்டால் அவர் வேறு யாரும் இல்லை. அது என் பையனே கேட்பான், ஏய் உங்கள் சண்டைக்கெல்லாம் சமாதானத்துக்கு போகக்கூடாது அடியே, ராத்திரி அடிச்சு நாங்கள் இப்போ பாரு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து டீ குடிக்கிறாங்கன்னுவாங்க எங்கள் பசங்களே.
ம்.
அது மாதிரி என்னை இந்த அளவுக்கு பார்த்துக்கிறாருன்னா அவர் எனக்கு தெய்வம். அதான் சொல்லுவேன். 1000 பேர் 1000 சொன்னோட அவர் என்னை விட்டு கொடுக்க மாட்டார் யாருக்கிட்டையும், நானும் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன் யாருக்கிட்டையும். வாழ்வே சாவ உங்கள் அப்பனாட நான் செத்து போவேன்டா. அவரும் அதே தான் சொல்லுவார், ஏய் வாழ்வே சாவ உங்கள் அம்மாவோட நான் செத்து போவேன்டா, நான் உங்கள் கூடலாம் வர மாட்டேன்டா அப்படின்வார்.
நான் இவ்வளோ சீரியஸ் ஆகி இந்த கண்ணு தெரியாத கால் இப்படி இருக்கும்போதோட என்னை விட்டு கொடுக்கல யாருக்கிட்டேயும். நான் பார்த்துக்கிறேன் என் பொண்டாட்டியை, நீங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படி தான் சொல்லுவார். நான் தான் திட்டுவேன். அவங்ககிட்ட ஒரு 100 ரூபா கேள, யார் அவங்கவுங்க கஷ்டண்டி அவங்கவுங்களுக்கு, நம்ம எதுக்குடி அவங்கள தொல்லை கொடுக்கணுன்னுவார். நானாவது சொல்லுவேன், அவர் வாய் திறந்து ஒன்றும் சொல்ல மாட்டார் பசங்களெல்லாம்.
என்ன ஆச்சுமா கண்ணுக்கு உங்களுக்கு?
கண் வந்து பொற வளர்ந்துருந்ததுங்க ரெண்டு கண்ணுலையுமே. இந்த கண்ணில் தான் ஃபஸ்ட்டு பார்வை கம்மியாச்சு. அதனால் அப்போ போய் ஆப்ரேஷன், அப்போ நல்லா இருக்குது கை கால்லாம். ஆப்ரேஷன் பண்ணி இதுக்கு லென்ஸு போட்டாங்க. டி நகரில் தான் போய் பண்ணின்னு வந்தேன். எங்கள் பொண்ணை கூட்டின்னு போய் லென்ஸு போட்டாங்க. அது ஓரளவுக்கு பார்வை அப்படியே இருந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கண்ணில் பொற வளர்ந்துடுச்சு. அப்போல்லாம் கை கால் உழுந்த கையோட பொற வளர்ந்து அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டேன், இந்த கண்ணு தெரிலங்க எனக்குன்னு ஆஸ்பத்திரியிலே கேட்டு அட்மிட் ஆகியிருந்தேன். அப்போ மண்டையில் ரத்தம் கட்டிக்கிறதுனால கத்தியெல்லாம் வைக்க முடியாதும்மா கண்ணில், ஆப்ரேஷன்லாம் இப்போ பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ சுத்தமாக இந்த பார்வையே கிடையாது,
அந்த கண்ணில் பார்வை இல்லை.
சுத்தமாக கிடையாது. இந்த வெளிச்சம் தான் தெரியுது, பார்வை கிடையாது. இந்த ஒரு கண்ணாலேயே கை கை பிடிச்சின்னு இட்டுன்னு போகிறது இட்டுன்னு வர்றது அதான் சுத்தமாக இந்த பார்வை கிடையாது. ஆனால் இப்போ ஆப்ரேஷன் பண்ணுவாங்களான்னு என்னன்னு தெரியல. ஆனால் வலிக்குது, இந்த இடம்லாம் வலிக்குது.
இப்போ அவருக்கான பழக்க வழக்கம் என்னவா இருக்குமா வீட்டுக்காரருக்கு?
எங்கள் வீட்டுக்காருக்கு எந்த பழக்கமும் இல்லைங்க. ஒரு காலத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டார்.
இப்போ எந்த பழக்கம்?
எந்த பழக்கமும் கிடையாது. இந்த எப்பயாவது பீடி பிடிப்பார், அதுதான்.
இப்போ டீ தான்.
டீ நிறைய குடிப்பார், டீ சாப்பிடுவார். யார் வாங்கி கொடுத்தாலும் வேணான்னு சொல்ல மாட்டார், டீ மாத்திரம் குடிச்சிடுவார். தண்ணியெல்லாம் அடிக்கிறது கிடையாது.
நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக உட்காந்து டீ சாப்பிட்றது தான் அதிகமாக இருக்கும் இல்லையா?
காலையில் 6 மணிக்கு போய் டீ வாங்கிட்டு வந்து 2 பேர் சாப்பிட்டா தான் எங்களுக்கு.
அதே மாதிரி சாயந்தரம் 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் போய் டீ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவார். டீ இல்லாத இருக்க மாட்டோம். அப்படி எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா, கையில் காசு இல்லைன்னா கருப்பு காப்பியாவது போட்டு கொடுப்பார். பிளாக் டீ போட்டு 2 பேரும் சாப்பிடுவோம்.
இப்போ எம்ஜிஆருக்கெல்லாம் முத்தம் கொஞ்சினீங்க, உங்கள் வீட்டுக்காருக்கு முத்தம் கொஞ்ச மாட்டீங்களா?
ஐயோ, என் தெய்வம் அது. அந்த தெய்வமே இல்லைன்னா நான் இல்லைங்க.
ரொம்ப நன்றி. நிச்சயமாக அது பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு அவங்க இப்போதைக்கான அந்த வண்டி ஒன்று, அதே போல் உங்களுக்கான வீடு, அந்த மாதிரி உங்களுடைய தேவைகளும் பூர்த்தியாகும் விரைவில் அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம்.
எனக்கு உதவி பண்ணி இந்த கை காலை நடக்க வச்சிட்டாங்கன்னா போதுங்க. நடந்தால் கூட போதும். நான் ஓரளவு கை கால் நடந்தால் கூட எங்கேயாவது ஒரு வீட்டில் வேலை செஞ்சாவது என் புருஷனை நான் காப்பாற்றிப்பேன். அவருக்கும் உடம்பு நல்லா ஆகிட்டாருன்னா அவரும் என்னை விட மாட்டார்.
ரொம்ப நன்றிம்மா. சீக்கிரமாக எல்லாமே நல்லபடியாக மாறும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி மாதிரியே என்றைக்கும் இருந்துட போகிறதில்ல. கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையும் மாறும் அப்படின்னு நம்புகிறோம். நன்றி.
Rise above. Ariza Shirts and Trousers.
3 நாள் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வரும்.